ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கோவக்காய் பொரியல் தான் நம்ம செய்ய போகிறோம். கோவக்காய்லாம் பார்த்திங்கன்னா காயாக இருக்கும்போதே செஞ்சிடணும். வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சோம்னா அது பழுத்துடும். அப்போ வந்து அது நல்லா இருக்காது. காயாக இருக்கும்போதே செஞ்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். கூடையே பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு வதங்கும் போதே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காவும் சேர்த்துக்கணும். கோவக்காவை பார்த்திங்கன்னா நான் இந்த தடவை வந்து நாலாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது ஒரு கோவக்காயை ரெண்டாக வெட்டி அதை வந்து நாலாக, அப்போ ஒன்று வந்து எட்டு பீஸாக வரும். அந்த மாதிரி. ஏன்னா நீள நீளமாக வெட்டினா தான் சாப்பிட்றதுக்கும் சரி பார்க்குறதுக்கும் சரி ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரவுண்டாக வெட்டணும்னு இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. சாப்பிட்றது தானே, எப்படி வெட்டினா என்ன, ஆனால் பார்க்க இது நல்லாயிருக்கும், அவ்வளோதான். இப்போ வெங்காயம் போட்டு கோவக்காயும் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா கோவக்காய் வேகும் போதே தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுக்கலாம். வேறு எதுவுமே நம்ம சேர்க்க வேணாம், தண்ணியும் ஊற்றக்கூடாது. வெறும் உப்பு மட்டும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது வந்து எயிட்டி பர்சன்டேஜ் வந்து குக் ஆகணும். நம்ம மூடி போட்டு மூடி வச்சுட்டு இதை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். வச்சு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து குக் ஆனால் சூப்பராக இருக்குங்க நமக்கு. அதை முடிக்க நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இப்போ எயிட்டி பர்சன்டேஜ் குக் ஆகிடுச்சு. இப்போ இது காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா மல்லித்தூள், கரம் மசாலா இதை மட்டும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிம்மிலேயே இருக்கட்டும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா வந்து இது மசாலாலாம் வந்து கருகிடும். அதனால் அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சுட்டு நம்ம இதெல்லாம் வந்து நல்லா பரட்டிக்கலாம். நான் சொல்கிற மாதிரி இந்த நாலு பொருள் மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிய பிரிய அப்படியே நல்லா ட்ரையாக வந்து வறுத்து கொடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும் தெரியுமா? செம்ம சூப்பராக இருக்குங்க. இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதத்துக்கெலாம் வச்சிங்கன்னா எத்தனை தட்டு சாப்பாடு சாப்பிட்றோன்னே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சமாக சப்போர்ட்டாக பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.